கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசனின் 60வது பிறந்த நாளை முன்னிட்டு உச்சிப்பிள்ளையார் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தும் தலைவர்கள் சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் ஏழை எளிய குடும்பத்தினருக்கு மிதிவண்டி, மடிக்கணினி, தையல் இயந்திரம் மற்றும் இஸ்திரிப்பெட்டி வழங்கியும் தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் கும்பகோணம் மாநகர தமாக சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசனின் 60வது பிறந்தநாளினை முன்னிட்டு இன்று தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் கும்பகோணம் மாநகர தமாக சார்பில் மாவட்ட தலைவர் PS Shankar தலைமையில் கும்பகோணம் உச்சிப்பிள்ளையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து அங்குள்ள மகாத்மா காந்தி, ஐயா ஜி.கே. மூப்பனார் ஆகியோரின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கும்பகோணம் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகம் சார்பில் அமைந்துள்ள தனியார் சொகுசு விடுதியான ஸ்ரீ பாலாஜி பவன் வைணவில் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய குடும்பத்தினருக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மடிக்கணினிகள், மிதிவண்டி, தையல் இயந்திரம் மற்றும் இஸ்திரிப்பெட்டி ஆகியவை வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாநில அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு உறுப்பினர் திரு எம். ராஜாங்கம் அவர்கள் இதனை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் சாதிக் அலி, மாநில செயலாளர் அசோக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் நடுவக்கரை கிருஷ்ணமூர்த்தி, மாநகர தலைவர் அருண்குமார், துணைத் தலைவர் ஸ்ரீராம், மாவட்ட துணைத் தலைவர்கள் திருநறையூர் ஜெயபால், MR செல்வம், துரை உட்பட ஏராளமான மாவட்ட, மாநகர, பேரூர் சார்பு அணி தொழிற்சங்க நிர்வாகிகள் என தமாக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.